ஸோ ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ரீல் பார்த்துருந்தேன். அந்த ரீலில் வந்துட்டு ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கேள்வி கேட்பார், பப்ளிக் இன்டர்வியூ மாதிரி. அந்த கேள்வியில் என்ன கேட்டிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா,
இந்தியாவிலேயே மிகப்பெரிய பிசினஸ்னா எதை சொல்லுவீங்க? ரிலீஜன்.
ஸோ நம்ம இந்தியாவில் வந்துட்டு ஏகப்பட்ட ரிலீஜன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே சேலத்தில் மல்ல மூப்பாம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நான் எனக்கு வந்திருக்கேன். இங்கே ஒருத்தர் வித்தியாசமான ரிலீஜன் ஒன்று ஃபாலோ பண்ணிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏலியனை கும்பிடுறேன், ஏலியன் தான் வந்துட்டு எல்லா சாமிகளுக்கும் முன்னாடி வந்த சாமி, அதை நான் கும்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கோவிலும் கட்டி அந்த இடத்துல வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி நம்ம போயிட்டு அந்த கோவிலை பார்க்க போகிறோம். அந்த கோவில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் அங்கே அவர் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காரு, எதுக்காக இதை பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்ண்ணே, என் பேர் கிருஷ்ணா.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் என்ன? நீங்கள் சேலமில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் ஏலியன் சித்தர் பாக்கியா. நான் என் பேர் ஏலியன் சித்தர் பாக்கியா.
மர்க்கா சொல்லு.
நான் ஏலியன் கோயில் வந்து வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு முறையாக கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே
அதே போல் இன்னொரு ஏலியன் கோயில் ரெடியாகிறதுக்கு உண்டான வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே
இப்போ நம்மளுடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆலயத்தின் பேர் வந்து கைலாய சிவாலயம் ஏலியன் கோயில்.
ம் ஓகே.
இது பார்த்திங்களா, பனை மரத்தால் பனைமரத்தோட அடி வேரில்
உள்ளே என்ன இருக்கு? ம் ம்
பாத்திரம் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். இதுக்கு பேர் வந்து பழங்கால முறையில் அச்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க. விவசாய பெருமக்கள் தங்களுடைய தானியம், காட்டில் தானியமோ காய்கறிகளோ எது விளைவிச்சாலும் அதில் முதல் அறுவடை வந்து இதில் போட்டு தெய்வங்களை தரிசனம் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா நிறைவான தானிய செல்வங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு வந்து ஐதீகம்.
ம் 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 ஆஹா ம் ஓகே. இந்த அட்சய பாத்திரம்னு சொல்கிறது வந்துட்டு அல்ல அல்ல குறையாத பாத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல?
அதே கான்செப்ட் தான்.
ஓகே.
பழங்கால கோயில்லையும் ஏற்கனவே இந்த ஒரு 4-5 கோயிலில் இருக்குது.
ம் ம்
நம்ம கோயில்லையும் இந்த மாதிரி செஞ்சு வைக்கணுங்கிறது ஒரு ஐதீகம்.
ஓகே
அதனால நம்மளுடைய ஆலயத்துலையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்.
ஓகே, சரி, ஓகேண்ணே. அப்புறம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் சொன்னது அந்த ஏலியனுக்கான கோவில், அதை பார்க்கலாங்களா?
ம் ம் பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம இப்போது மேல் தளத்துலேருந்து ஒரு தளம் அடியில் போக போகிறோம். அடியில் தான் வந்துட்டு இவர் இந்த ஏலியனுக்கான கோயில் வந்து வச்சுருக்காரு. வாங்க போய் பார்க்கலாம். நம்ம கீழே குமிஞ்சு தான் வரணும். இதுதான் வந்துட்டு அந்த ஏலியனுக்கான சிலை.
ம் ஆமாங்க.
இது இந்த ஏலியன் சிலைக்கு எதிராகவே இருக்கிறது.
அவர் வந்து சித்தர் அகத்தியர்.
ஓகே.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற?
ம்
நம்ம ஆலயத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாதி தெய்வங்கள் வந்து வேறு கோயிலில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாத சிறப்பு அம்சமாக தான் இருக்கும்.
ம்
அது என்ன காரணம் அப்படின்னா, ஒன்றோடு ஒன்று பிரபஞ்சத்தோட தொடர்பு உடையவங்க.
ம் ம்
ஏலியன் சாமியோட தொடர்பு அவங்களுக்கும் உண்டு.
ம்
புரிஞ்சதா?
இந்த சிலையை வந்துட்டு நீங்கள் எப்படி செய்யணும்னு முடிவு எடுத்தீங்க? எப்படி இதை, இந்த உருவத்தை வந்து எப்படி நீங்கள்?
இல்லை, இந்த உருவம்லாம் நாங்கள் ஏற்கனவே நேரில் பார்த்துருக்கோம்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஓகே.
அதனுடைய அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம்.
ம்.
சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க படத்துலேயும் இந்த மாதிரி தோற்றங்கள் தான் வந்து இருக்குது அப்படின்னு. அதுவும் வந்து நிஜம்தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
ம். நீங்கள் இதுக்கு வழிபாடு முறைன்னு ஏதாவது இருக்கா? வழிபாடு முறை வந்துட்டு என்ன?
இந்த மற்ற தெய்வங்களுக்கு எப்படி நம்ம பூஜை பண்ணுவோமோ அதே போல் தான் ஏலியன் சாமிக்கும் வந்து பூஜை முறைகள் உண்டு.
ஓகே. அந்த சிலைக்கு வந்துட்டு இது
அபிஷேகம் பண்ணுறது எல்லாமும் உண்டு.
ஒரு பொய் சொல்கிறோம்னா அதில் உண்மையும் கலந்துருக்கணும்.
அது இல்லாமல் இங்கே ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது வழிபாடு?
அது இருக்குது. இதுக்குன்னு தனிப்பட்ட பூஜை முறைகள் இருக்குது. அது நம்ம கோயில் சார்பாக பண்ணும்போது நம்ம அதை தனிப்பட்ட முறையில் பண்ணிக்குவோம்.
ம். ஓகே. இந்த சிலையை வந்து நீங்கள் யார் செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு? இது எப்படி செஞ்சாங்க? இது ஒரு செய்யணுன்ட்டு நீங்கள் ஒரு ஆசை வந்துச்சு இல்லையா உங்களுக்கு? நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்க. பார்த்ததுக்கப்புறமே இந்த சிலையை வந்துட்டு நம்ம எந்த இடத்துல போய் செஞ்சீங்க, செஞ்சு கொண்டாந்து வச்சது?
இது மற்ற சாமிகள் செய்யக்கூடியவர்களே தான் இந்த நம்மளுக்கு ஏலியன் சாமி வந்து செஞ்சு கொடுத்தாங்க.
ம்.
என்ன மற்ற தெய்வங்கள்லாம் அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
டிராயிங் என்னென்னு அவங்களா போட்டு அவங்களா வந்து சாமி செஞ்சிடுவாங்க.
ம். ம்.
நம்ம ஏலியன் சாமி செய்களை மட்டும் நாங்கள் கூடவே இருந்து எங்களுக்கு இந்த இந்த மாதிரி தேவை, கை இப்படி இருக்கும், கண்கள் இப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு சொன்னோம்.
ம்.
இந்த இந்த மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னால அதே போல் அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க.
ஓகே. ம்.
இதுலேயுமே பார்த்திங்கன்னா இன்னும் சில உருவங்கள் எங்களால் கொண்டு வர முடியல, அவங்களால செய்ய முடியல அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால் ஒரு 80% கொண்டு வந்திருக்கோம் அதில்.
இந்த ஏலியன் கோயிலுக்கு மேலே வந்துட்டு ஒரு சிவன் சிலை வைக்கிறதா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எதுக்காக நீங்கள் வைக்க போகிறீங்க?
ஆமாம், வச்சிருக்கோம்.
எப்படி?
இல்லை, ஆல்ரெடி நம்ம வந்து சாமி வச்சுருக்கோம் நம்ம அங்கே
ஓ! ஆல்ரெடி இருக்காங்க. ஓகே. அப்போ இல்லை, சிவன் வந்துட்டு வேற கடவுள், இந்த ஏலியன் வந்துட்டு எப்படி அது?
இருக்குது.
ம்.
சிவனும் ஏலியனும் வேறு வேறு கடவுள்கள் வந்து இல்லை.
ம்.
ஏலியனும் சிவன் படித்த முதல் தெய்வமே வந்து ஏலியன் தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஓஹோ! ஓகே.
அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற தெய்வங்கள்.
ம்.
இது அகத்தியர் அவரோட ஓலைச்சுவடியில் எப்படி குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, சிவனோட பையன் தான் ஏலியன்னு சொல்லி அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம். ம். ம்.
சித்தர் அகத்தியர் போகர் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய வித்தைகளும் ஏலியன்களிடம் இருந்து தான் சித்தர் அகத்தியரும் போகருமே கற்றுக்கிட்டாங்க.
ம்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியிறான்.
மற்ற யார் தவறாக பேசினாலும் எங்களுக்கு அதை பற்றி எந்த வருத்தமும் இல்லை.
ம். ம். ம்.
நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். பல ஓலைச்சுவடிகளை தேடி போய் படித்து பார்த்து அதில் நாங்கள் பல தகவல்கள் வந்து சேகரித்து வச்சுருக்கோம்.
ஓகே. ம். ம்.
நம்ம அதன் அடிப்படையில் தான் வந்து இங்கே வந்து கோயில் கட்டிகிட்ருக்குறோம்.
ம். ம்.
நம்ம
ஓகே. சரி, ஓகே. அப்புறம் கடைசியா வந்துட்டு நீங்க ஏலியன்கள இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
ஓகே.
ஒரே ஒரு முறை வந்து பேசியிருக்கோம், பார்த்துருக்கோம்.
ஓ! பேசவும் செஞ்சிருக்கீங்க நீங்க.
தாராளமாக பேசலாம்.
ஓகே. எப்போ நீங்க பார்த்துருக்கீங்க இது?
அது அது இப்போ பார்த்திங்களா ஒரு 2 வருஷம் பக்கமாக இருக்கும்.
ஓகே. ஏன்னா இல்ல ஏலியனோட பக்தரா இருக்க நீங்க வந்துட்டு அதை குறிச்சு வச்சிருக்கலாம் இல்லையா? எந்த நாள் அன்னைக்கு பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை, அது எங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது.
ம்.
எங்களுக்கு அவங்க எப்போ கம்யூனிகேஷன் ஆகி பேசணும்னு நினச்சா எப்போ வேணாலும் பேசுவாங்க.
ஓகே. ஆ, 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 ஆ. ஓகே.
அதே மாதிரி சித்தர் அகத்தியர் போகர் இவங்கக்கிட்ட பேசலாமான்னு கேட்டாங்களா, அது எப்போனாலும் பேசலாம், அவங்கக்கிட்ட பேசலாம்.
ம்ஹ்ம். ஓஹோ! ஓகே.
இதற்கு இது பதில் இல்லையே.
ஏலியன்களிடம் மட்டும் வந்து அவங்க நம்ம கூட எப்போ கனெக்ட் ஆகி பேசுகிறாங்களோ, கம்யூனிகேஷன் ஆகிறாங்களோ, அது அப்போ வந்து சாத்தியமாகும்.
ம். ஓகே.
அது அடுத்த நாளே கூட ஆகும். இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற நேரமே கூட பேசலாம்.
ஓகே.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இல்லைன்னு எவ்வளோ நாள் ஆகணும் வந்து சொல்ல முடியாது. அது அவங்க அது வந்து நம்ம சைடுலேருந்து எந்த கான்டாக்டும் பண்ண முடியாது கண்டிப்பாக.
சரி, ஓகே. அது வந்துட்டு ஆனா அவங்க தான் டிசைட் பண்ணணும். நம்ம சைட்ல இருந்து எந்த வித கான்டாக்ட்டும் ஓகே. ம், ம், ம்.
அது வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ம், ம், ம். சரி, ஓகே. நீங்க ஆனா கடைசியா பேசினப்போ என்ன பேசியிருந்தீங்க? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கிட்ட இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ம் ம்.
என்ன பேசியிருந்தீங்க? உங்களுக்கு
அதாவது ஏலியன் வந்து இங்கே முதல் முதல்ல அவங்க வந்து கால் வைத்த இடம். அதனால தான் வந்து உலகத்திலே முதல் முதல் ஏலியன் ஆலயம் வந்து கட்டியிருக்கக்கூடிய பாக்கியமும் அந்த குடுப்பனமும் ஏலியன் வந்து கொடுத்துருக்கு.
ஓகே. ஓகே.
நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், ஏலியனோட அனுமதி வாங்கி தான் கோயில் கட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
அவங்களோட அனுமதி வாங்கி மட்டும்தான் இங்கே கோயிலே கட்ட நம்ம வந்து கட்டியிருக்கிறோம்.
ம், ம்.
ஏற்கனவே வந்து நம்மளுக்கு பார்த்திங்களா ரஷ்யா நாட்டிலேருந்து இங்கே நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போயிருந்தாங்க.
ஓகே.
அவங்களும் அங்கே ஏலியன் டெம்பிள் கட்டுறதுக்கு இடம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
அவங்களால ஆனால் இன்னும் கட்ட முடியலை.
Why black? Same black.
அவங்க மொத்தம் 18 லாங்குவேஜ் தெரியும் ஏலியனுங்களுக்கு, 18 மொழிகள் தெரியும் அவங்களுக்கு.
இப்ப ஏலியன் ம், ம், ம்.
அவங்க எல்லா மொழியும் பேசுவாங்க. அவங்களுக்கு இந்த மொழியெல்லாம் கணக்கு தெரியாது.
ம்.
இப்போ நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிக்கிற வரைக்கும் 18 மொழிகள்ல அவங்க வந்து பேசுவாங்க.
ம், ம்.
அவங்களுக்கு எந்த மொழியில் வேணாலும் பேசுவாங்க அவங்க.
ஓ. சரிண்ணே. அப்புறம் கடைசியா வந்துட்டு என்னன்னா, இப்போ ஆன்லைன்ல நெறைய பேரு பார்த்துட்டு இத ட்ரோல் செய்வாங்க.
ம்
சிலர் வந்துட்டு உங்கள வழிபடுறதுக்கும், உங்க வழியில வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம் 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 ம்.
சிலர் வந்துட்டு இத ட்ரோலும் செய்வாங்க. இதுக்கு இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்க நான் வந்து ஆசைப்பட்றேன்.
ம்.
நம்பிக்கை இருக்கிறவங்க கோயிலுக்கு வரலாம்.
ம்.
நம்பிக்கை இல்லாதவங்க அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். இங்கே யாரையும் கட்டாயப்படுத்தி தான் இங்கே வந்து தான் ஆகணும், நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு தான் ஆகணும், நான் வந்து யாரையும் கட்டாயப்படுத்த போகிறது கிடையாது.
ஓகே. ம். ஓகே.
இந்த கோயிலே பார்த்திங்கன்னா ஒரு பரிகார ஸ்தலம்.
ம்.
நீங்கள் இங்கே வந்து போனீங்களாவே உங்களுக்கு ஒரு பரிகாரம் தான். அதில் வாழ்க்கையில் மாற்றமாகும்.
ம்.
அது பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் மக்களோட கையில் இருக்குது.
ஸோ கைஸ், இந்த ஏலியன் டெம்பிளை வந்து நீங்கள் என் கூடவே சேர்ந்து பார்த்துருப்பீங்க. அப்புறம் இதை கட்டினவர் அவர் என்னென்னலாம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலோட வாசலில் தான் நான் நின்றுட்டு இருக்கிறேன் இப்போது. அண்டு இந்த ஏலியன் கோயிலை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விதமான கருத்துக்கள் இருக்கும். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் Swadesi Mithran சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.